கோவை பாரதியார் பல்கலை கல்லுாரிகளுக்கு இடையேயான தடகள போட்டிகள் நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் பங்கேற்றனர். 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர், 800 மீட்டர், 10,000 மீட்டர் தொடர் ஓட்டம், தடை தாண்டும் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாணவ, மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். மாணவர் பிரிவு 10,000 மீட்டர் ஓட்டத்தில் எஸ்.டி.சி. கல்லூரியின் மாரி சரத் முதலிடம், பி.எஸ்.ஜி. மாணவர் ஹரிஷ் இரண்டாமிடம் மற்றும் என்.ஜி.பி. மாணவர் ஸ்ரீநிகேஷ் மூன்றாமிடம் பிடித்தனர். வட்டு எறிதலில் பி.எஸ்.ஜி. மாணவர் விஷ்வா முதலிடம், என்.ஜி.பி. மாணவர் கோகுல் இரண்டாமிடம் மற்றும் பரணிதரன் மூன்றாமிடம் பிடித்தனர். அதேபோல் மாணவியர் பிரிவு 10,000 மீட்டர் ஓட்டத்தில் கோபி அரசு கல்லூரி திவ்யா முதலிடம், கிருஷ்ணம்மாள் கல்லூரி லிதன்யாஸ்ரீ மற்றும் என்.ஜி.பி. கல்லூரி ஷெர்னா ஷெரின் மூன்றாமிடம் பிடித்தனர். 100 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்தில் ஸ்ரீ ஜி.வி.ஜி. கல்லூரி வைஷாலி முதலிடம், கிருஷ்ணம்மாள் இலக்கியா இரண்டாமிடம் மற்றும் பத்மபாரதி மூன்றாமிடம் பிடித்தனர்.